ஸோ அதை வந்து டக்குன்னு ஒரே வீடியோவில் போட்டு முடிக்க முடியாது.
டிமார்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி மனசுல வந்துட்டு மனசுல ஒரு தா- தாரக மந்திரத்தை ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும்.
என்னது எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு போட்டி, ரெண்டு பேரும் அரை கிலோ எடுத்து வச்சிருக்கோம். சின்ன பையன் கூட என்ன சண்டை உனக்கு, வா போலாம்.
இடிச்சிருச்சு வண்டி, இடிச்சிருச்சு வண்டி. வணக்கம் வணக்கம், Welcome back to DeepanGv vlogs.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா, வீடியோ லாங் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆகிப்போச்சு.
ஆமா,
என் பேர் தீபினேஷ், கண்டிப்பா என்னெல்லாம் மறந்துருப்பீங்க. ஆமா தானே?
நான் அப்பப்போ ஷார்ட்ஸ் போட்டுட்டே தான் இருக்கேன். டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருக்கேன் நான்.
சரி ஜிபி, நம்ம லாங் வீடியோ எப்பயாவது தான் போடுறோம். ஸோ இப்போ ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம்.
ம் ஆமா, எல்லாருமே கேட்ட லவ் ஸ்டோரி தான் போடலான்னு இருக்கோம்.
எல்லாரும் கேட்ட ஒரு வீடியோ போடுவோமா? ஆமா,
இன்னைக்கு அதோட பார்ட் ஒன்னு தான் இப்போ.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஜேர்னி. ஸோ அதை வந்து டக்குன்னு ஒரே வீடியோல போட்டு முடிக்க முடியாது.
ஆமா, அதனால பார்ட் ஒன் இந்த வீடியோ. எங்க லவ் ஸ்டோரி வந்துட்டு பார்ட் பார்ட்டா பிரிச்சு, அதாவது ஸ்கூலு, காலேஜ், அந்த மாதிரி காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒர்க்கு, அப்புறம் மேரேஜ் வரைக்குமே ஒரு நாலு அஞ்சு பார்ட்டா வந்து சொல்லலாம்னு இருக்கோம்.
ஆமா ஆமா, எத்தனை வருதுன்னு தெரியல.
அதுல ஆமா, எத்தனை வருதுன்னு தெரியாது, ஆனா நாலுல இருந்து அஞ்சு பார்ட் வரும். அதோட ஃபர்ஸ்ட் பார்ட் தான் இப்போ பார்க்க போறீங்க. இப்போ நாம வந்து ஈரோட்ல இருக்கிற டிமார்ட் கிளம்பிட்டோம்.
ஆமா
டிமார்ட் போற வழியில பர்ச்சேஸும் பண்ணிட்டு அப்படியே நம்ம லவ் ஸ்டோரியும் கண்டினியூ பண்ணிட்டே போவோம்.
ஆமா, ஏன்னா வெறும் ஸ்டோரி மட்டும் சொன்னா சில பேர்த்துக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு போர் அடிச்சிடும். ஸோ அதனால ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போகலாம் அப்படின்னு கோசரம் ஒரு ஒரு பிளாகோடையே அந்த ஸ்டோரியுமே கொண்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்
ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்க, எங்களோட ஃபுல் ஸ்டோரி வந்து நாங்கள் சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம ஸ்கூல் டைம்லேருந்து ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ கிளம்புவோம்.
ஓகே
போற வழியில அங்க அங்க ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொன்றா சொல்லலாம்.
ஓகே.
ம் நம்ம டிமார்ட் போறதுக்கு முன்னாடியும் நம்ம லவ் ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடியும் சின்னதாக வந்துட்டு ஸ்கின் கேர் ரொட்டீன் தான், மேக்கப் கிடையாது. ஸ்கின் கேர் ரொட்டீன் என்னன்னு பார்த்துடலாம். நான் எப்பவுமே கியூர் ஸ்கின் ப்ராடக்ட் வச்சு தான் என்னோட ஸ்கின் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ப்ராடக்ட்லாம் கொஞ்சம் தீ தீந்துருச்சுன்னு சொல்லி மறுபடியும் ஆர்டர் போட்டிருந்தேன். கூட வந்துட்டு இந்த க்யூட்டான பவுச்சும், அப்புறம் வந்து இந்த டைம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு இந்த பார்த்தீங்கன்னா குளூட்டோ ஆக்டிவ் பிரைட் இந்த டேப்லெட்ஸுமே கொடுத்துருந்தாங்க. எதனும் பயன்படுத்தி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். அப்புறம் எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா இந்த கியூர் ஸ்கினோட ஜென்டில் கிளீன்ஸ் ஃபேஸ் வாஷ் தான். இதை யூஸ் பண்ணி நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு பென்சால் பெராக்சைட் ஜெல் யூஸ் பண்ணிக்கிறேன். இதை யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு ஸ்கின் நல்லா வந்து பிரைட்டாகவும் நல்ல ஒரு ஹைட்ரேஷனுமே கொடுக்கும். இதில் வந்து ரைஸ் கிரைன் இருக்கனால நமக்கு ஆக்னேவும் ரெடியூஸ் பண்ணும். அடுத்து வந்துட்டு அஸ்லைக் கிளியர் க்ரீம் அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து ஸ்கின்னை நல்லா பிரைட்டாகவும் ஸ்கின் கரெக்ஷனுமே பண்ணி கொடுக்கும். நமக்கு ஈவனான ஸ்கின் டோனுமே கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செரமைட் கேர் க்ரீமு. இது வந்து ஸ்கின்னை நல்லா நரிஷ் பண்ணி நல்ல ஒரு ஹைட்ரேஷன் கொடுக்கும். அதனால நமக்கு மாய்ஸ்சரைசர் போட்டால் எப்படி ஒரு ஃபீல் கிடைக்கும், அந்த மாதிரி ஸ்கின் நல்லா மாய்ஸ்சரைஸ்டாக இருக்கும். ஸோ இப்போ இதையும் அப்ளை பண்ணிட்டு ரெடி ஆயிடலாம். பியூர் ஸ்கின் ப்ராடக்ட் வந்துட்டு எப்படி வாங்குறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. ஒன்றுமே இல்லை, இதோட ஆப் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணுவாங்க ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி. அதுக்கப்புறமா உங்களுக்கு பிம்பிள்ஸ், ஆக்னே மார்க்ஸ்லாம் எத்தனை நாளாக இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டாக்டர் வந்துட்டு ஒருத்தர் அலாட் பண்ணுவாங்க. அந்த டாக்டர் தான் வந்துட்டு இந்த கிட் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. இந்த கிட் நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் பே பண்ணி வாங்கிக்கலாம். பே பண்ணும்போது தீபன் ஹண்ட்ரட்ங்கிற Coupon code யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபருமே கிடைக்கும்.
தான் ஏதோ ஒரு பொட்டு அப்புறமா கிளிப்பு போட்டு கிளம்புறது தான். அங்க அடுத்து நம்ம டிமார்ட் வீடியோக்கு போறோம். ஆனா அதுக்கு போறதுக்கு முன்னாடி நாங்க ஸ்கூல்ல படிச்ச போட்டோ வந்து நான் இப்ப போடுறேன். அதுல வந்துட்டு நான் எங்க இருக்கேன், அப்புறமா தீபனேஷ் எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அஹ் முடிஞ்சா கெஸ் பண்ணி சொல்லுங்க. எத்தனாவது ரோல இருக்காங்க, இல்லைன்னா எத்தனாவது நம்பரா இருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா கண்டுபிடிக்கிறீங்களான்னு பாப்போம். ஆமா, எனக்கு முட்டை முட்டை தான் வேணும்.
முட்டை மிட்டாயெல்லாம் ஏதோ ஒரு நாளைக்கு தான் சாப்பிடணும், சும்மா சாப்பிடக்கூடாது.
எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தான் ஆசையா இருக்கு. டீலாம் குடிக்க தோணல.
நண்பா ஸ்ட்ராங்கா நண்பா ஸ்பெஷலா. ஆமா பாருங்க, செம்ம கியூட்டா இருக்கு. ராஜுவே இங்க வேற எவ்வளவு சிம்பிளான ஒரு மெக்கானிசம், ஆனா பார்க்க நல்லா பிரீமியமா நியூ லுக்கா இருக்கு.
கம்ஃபர்டபுளா இருக்கு, இடம் பெருசா இருக்கு.
ஆ கம்ஃபர்டபுள் செமையா இருக்கு. ம்
சமோசா நான் முட்டை முட்டையை தான் தேடி தேடி வந்தேன், அது இல்லை. அதனால அப்படியே காரத்துக்கு ஜம்ப் ஆகி சமோசா வாங்கிட்டேன்.
எப்படி இருக்கு? ஆக்சுவலா அந்த டீ கடை வந்து என்னோட நண்பனோட டீ கடை தான்.
ம்
ஆமா,
டீ போடுறவங்க ஓனரா?
டீ போடுறவங்களும் சரி ஓனரும் சரி ரெண்டு பேருமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து தான் கடை வச்சிருக்காங்க. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட். சவுண்டா இருக்கிறதுனால கேட்காது. ரொம்ப ரொம்ப ஃபேவரட்.
நாங்க டீ எங்கேயுமே குடிக்கவே மாட்டோம். டீ எங்கேயுமே குடிக்க மாட்டோம்.
டீ நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன்.
ஜென்ரலா சொல்லு, டீ எங்கேயுமே குடிக்க மாட்டோம். ஆனா இந்த ஒரு கடைக்கு மட்டும்தான் நாங்க டீயா குடிக்க வருவோம்.
ஆமா,
இந்த சைடு போனாலே டீ குடிச்சிட்டு தான் போவோம்னு வருவோம்.
ஓசி டீனா ஓசியா டீ குடிக்கிறது கிடையாது, ஒன் கப் டீ.
ஆமா, கடை பேர் என்னமா யோசிச்சிருக்காங்க பாத்தியா?
அப்படி. ஆமா, போலாம்.
சரி போவாமா?
நம்ம வந்து டோக்கன் வாங்கியாச்சு. டிமார்ட்குள்ள போறதுக்கு முன்னாடி மனசுல வந்துட்டு மனசுல ஒரு தா தாரக மந்திரத்தை ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும்.
என்னது
தேவையில்லாத பொருள் வாங்கக்கூடாது, தேவையில்லாத பொருள் வாங்கக்கூடாதுன்னு.
அது? அது நீ கண்டிப்பா பேசிதான் ஆகணும்.
நான் வாங்கி உள்ள போட்டுருவேன்.
ம்
போட்டுட்டு பில்லு போடுறப்ப எடுத்து வச்சிருவேன்.
சரி போலாமா?
ஆசைக்காக வாங்கிட்டு
உள்ள ஃபர்ஸ்ட் வீடியோவே எடுக்க கூடாது. பாதாம் பாதாமாயா இல்லையா?
வாங்கலாமா? தீந்துருச்சு. இதுல வாங்கிக்கலாம், ஜியோ மார்ட்ல.
எதுல ஜியோ மார்ட்ல வாங்கினா இங்க எதுக்கு வந்த?
அங்க கொஞ்சம் விலை கம்மியா கிடைக்கும்.
சரி என்ன வேணும்?
பிக்கிஸ் க்ரீம் பிஸ்கெட்.
தேவையில்லாத பொருளெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப எதுக்கு அதை எடுக்கிற?
நீ ரஸ்க் வாங்கலாம்னு சொன்னேன்ல,
ரஸ்க்கு வந்து உடம்புக்கு நல்லது, இது நல்லதா?
எவ்வளோன்னு தெரியல.
கரெக்டா வரும்போது ஏழு மணி, எத்தனை மணிக்கு வெளியில போறோம்னு தெரியல. அவங்களே வெளியில துரத்தி விடுற வரைக்கும் நாங்க வெளியில போக மாட்டோம்.
இங்கே வாங்கிக்கலாமா இல்லை அங்கே வாங்கலாமா?
எல்லாம் ஒரு வேலை தாங்க இருக்கும். அதிகபட்சம் என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா பேசுறோம், அவ்வளவுதான்.
பெரு பெருசு ஒன்று சின்னது ஒன்று இருக்குப்பா கடுகுலையே. எது பெருசு? பெருசு எதுக்கு, சின்னது எதுக்கு?
எதா இருந்தாலும் அது ஒன்றும் டேஸ்ட் தர போறது இல்லை. அள்ளி போடு ஏதாவது.
ஏதாவது வித்தியாசம் இருக்கும்ல.
என்ன ஒரு வருஷத்துக்கே தேவையானது வாங்குறியா?
அதுதான் பல்காக வாங்கும் போது இங்கே வாங்கலாமா இல்லை வெளியே வாங்கலாமான்னு கன்ஃபியூஷனாக இருக்கு.
இங்கெல்லாம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதெல்லாம் சந்தையில் இப்போ அது என்ன குறிச்சி, பேல் குறிச்சி என்னமோ ஒரு குறிச்சி, அங்கே போனோம்னா விலை கம்மியாக இருக்கும். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு போட்டி, ரெண்டு பேரும் அரை கிலோ எடுத்து வச்சிருக்கோம்.
ம் கரெக்டாக ஐநூறு கிராம் வருதான்னு பார்க்கலாம்.
ஆமாம், யார் அரை கிலோ கரெக்டாக எடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். நியரஸ்ட்டாக யார் இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே,
சரி, ஃபஸ்ட்டு வந்து ஜீவிதா எவ்வளோ வச்சிருக்கான்னு பார்ப்போம்.
சாஞ்சிக்கிட்டே இருக்கு.
நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ இப்போ இப்போ வந்து என்னோடது வச்சு பார்க்கலாம். என்னோடது வச்சு பார்க்கும்போது கரெக்டாக ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. எனக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு கிராம் வச்சு, ஆனால் ஜீவிதா அது வந்து எட்டு கிராம் தான் கம்மி. ஸோ இந்த போட்டியில் ஜெயிச்சது ஜீவிதா தான்.
என்ன நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குப்பா.
எதுக்கு?
கரெக்டா ஐநூறுக்கு எட்டு கிராம் வித்தியாசத்துல கொண்டு வந்தல. இது என்ன சுண்டல் பச்சை கலர்ல இருக்கு?
பச்சை சுண்டல் காயறதுக்கு முன்னாடியே பொரிச்சிட்டாங்க.
இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். இவ்வளவு குட்டியா இருக்குமா சுண்டல்? இவ்வளவு பெரிய பாய்ச்சி கொண்டா?
அது இது வாசத்துக்கு மாட்டுறது.
ஆமா, ஏர் ஃப்ரெஷ்னர் போட்டிருக்கு. நான் ஒரே செக்ஷன்ல இருக்கிறதுனால இது பெரிய பாய்ச்ச கொண்டு நினைச்சேன்.
இப்படியே ஷூ பாலிஷ் பண்ணுறது இருக்கு ஜீவி.
எதுக்கு ஷூ தான்
வாங்கு. எட்டு ஷூக்கு பாலிஷ் போட்டால் ஒரு பண்ணு தருவாங்க.
புரியலையே.
எட்டு ஷூக்கு பாலிஷ் போட்டால் ஒரு பண்ணு தருவாங்க.
அப்படின்னா
வா, அதெல்லாம் உனக்கு புரியாது. இங்க பாருங்க எவ்வளவு அடுக்கி வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் ஒண்ணு கூட வாங்கவே விட மாட்டான். சின்ன பையன் கூட என்ன சண்டை உனக்கு, வா போலாம்.
இடிச்சிருச்சு வண்டி, இடிச்சிருச்சு வண்டி, வண்டி இடிச்சிருச்சு,
சின்ன பசங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கு.
வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. வண்டி வண்டி தாமரை பூ விதை உடம்பு நல்லதுன்னு சொல்லுவாங்களே, இது
மக்கானா, மக்கானா அது பேரு. ஆ ம் அங்கேயே ஃப்ரெஷ்ஷா இருக்கு, வறுக்காதது இருக்கு பச்சை.
இது வறுத்து சாப்பிடுவாங்களா? விலை அதிகமா இருக்கும்ல, அதுக்கு பதிலாக வேற பொருள் இருந்து சத்து எடுத்துக்கலாம்.
ஆமா, ரேட் அதிகம். ஒரு ஃப்ளோரை முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம்.
டிமார்ட்ல முன்னாடி இருக்கிற இது இருக்கிற லிஃப்ட் அங்க கூட்டமா இருக்கும், இந்த பக்கம் கூட்டமே இருக்காது.
சரி. ம்
சீக்கிரம் வந்து சீக்கிரம் போய்க்கலாம். அங்கெல்லாம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போகணும்.
இங்க பாருங்க, ஒரு மணி நேரமா தேடி காற்றே கூட நம்மள.
அப்புறம் நமக்கு முக்கியம் இல்லை, தேவையான பொருள் வாங்கினா போதும். போலாமா?
ஆக்சுவலா வந்து விக்கு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, விக்கு விக்கு தெரியும்ல, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மொட்டை அடிச்சான். நான் விக்கு நான் தான் உனக்கு தொப்பி வாங்கி தருவேன், நீ தொப்பியே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். விக்கு வந்து தொப்பி வாங்க போகும்போதெல்லாம் இல்ல நான் வாங்கி தருவேன் நான் வாங்கி தருவேன்னு சொல்லி வாங்காமலே விட்டான். கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆகி விக்குக்கு முடியே வளர்ந்துருச்சு. ஆனாலும் தொப்பியே இன்னும் வாங்கி தராம இருக்கேன்.
இது நல்லா இருக்கு, பிளாக் டிஷர்ட்க்கு இது நல்லா இருக்கு,
ம் ஸோ இப்போ வந்து விக்குக்கு தொப்பி வாங்கிட்டு தான் போறோம்.
இதுவும் நல்லா இருக்கு.
விக்கு பா விக்கு ம் ரெண்டுல எது நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லுங்க.
ஆனா அதை விட இது நல்லா இருக்கு. இது வந்து சீக்கிரமா அழுக்காயிரும்.
ஆமா, இது வந்து அழுக்காவாது, நல்லா இருக்கா?
ம்
ரெண்டு தொப்பில என்ன வாங்கி விக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க.
The next day.
Video வந்துட்டு கடைசியாக டிமார்ட்டில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப க்ரௌட் அதிகமாயிருச்சு. சீக்கிரமாக பொருள் வாங்கிட்டு வந்துடலான்னு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்தும் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அவ்வளோ நேரம் நின்று நின்று பார்த்து பில்லு போடுறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடியாக இருக்குது. பக்கத்து வீட்டில் வந்துட்டு எல்லாம் நம்ம வீட்டு கேட்டு வரைக்கும் வந்து டிஸ்டர்ப் ஆச்சு, அதை கட் பண்ணோம். சரி எதுக்கு அதை தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இன்றைக்கி என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்துடலாம். குளிச்சுட்டு வந்தாச்சா?
ம்
நல்லா வெள்ளிக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வாழை இலை சாப்பாடு இன்னைக்கு நமக்கு.
ஆமாம்,
பக்கத்து வீட்டில் வாழை இலை ஆட்டையை போட்டோம், அதை வந்து இன்னைக்கு அதில் சாப்பிட போகிறோம்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
சரி, அந்த மூணாவது இலை யாருக்கு?
மூணாவது இலை இலை கட் பண்ணப்போ எக்ஸ்ட்ரா ஒன்று வந்துச்சு. சரி, நான் அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். எது வேணுமோ அதில் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
எனக்கு பரவாயில்ல இலை தான் வேணும்.
மூணாவது இலை வந்து முருகருக்கு,
அட்டே எங்கள் அப்பா, சும்மா சொல்லிட்டு சாப்பாடு போடாம ஏமாற்றக்கூடாது. இந்தா உனக்கு சின்ன இலை போதும், சின்ன பிள்ளைக்கு சின்ன இலை போதும்.
சின்ன பிள்ளைக்கு சின்ன இலை போதும்.
ஃப்ரைடேங்கிறதால நம்ம வீட்டில் வந்து ஒரு சரியான விருந்து.
விருந்து.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து நெல்லை வந்து அடித்து உடச்சி அரிசியாக்கி அதில் செஞ்ச சாதம்.
ம் நீங்கள் அடித்து உடச்சிங்க,
அது அப்படிலாம் பண்ணி தானே அந்த அரிசி வந்திருக்கும்.
அது பண்ணி தான் அது அதுக்கு வெறும் அரிசி சாதம்னு சொன்னால் போது.
அது அந்த அது இந்த இப்போ நான் சொன்னது வந்து விவசாயிங்களுக்கு கிரெடிட் கொடுக்கறது, சரியா?
ஓகே.
ரெண்டாவது வந்து மூட்டை மூட்டையா மூட்டை சமைக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முட்டைக்கோஸ்.
மூட்டை சுமக்கிறவங்களுக்கு முட்டைக்கோஸ் பிடிக்கும் சொன்னாங்க, சொங்க சொன்னாங்க வந்து.
ஆமா, நீ நீ வேணா யார்கிட்ட வேணாலும் கேளு, அதிகமாக வெயிட் தூக்குற வேலை பார்க்குறவங்ககிட்ட போய் கேட்டேன்னா வச்சுக்குவேன், முட்டைக்கோஸ் ரொம்ப பிடிக்குமா.
ஆ நல்லா கறியாக சாப்பிட்ணும், நல்லா எலும்பாக மென்று சாப்பிட்ணும் அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
அது வந்து அது ஒரு விதமான டைப் ஆஃப் பீப்புள், இது ஒரு டைப் ஆஃப் பீப்புள். அடுத்து வந்து மூளைக்கு வலுவு தரக்கூடிய வல்லாரை சட்னி.
ம் வல்லாரை சட்னியா?
இல்லை இல்லை, இது கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி.
அட கடவுளே.
ஸோ புதினா சட்னி ஆளுக்கு ஒவ்வொரு வாய் வச்சுக்கலாம்,
ம்
அவ்வளோதான். தென் ஃபைனலாக வந்து சுவையான தக்காளி ரசம். ஸோ சுவையான தக்காளி ரசம் அதை வந்து கடைசியாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ வாங்க, ஆமாம், ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
ஆமாம், கூடவே தயிர் இருக்குது, ஃப்ரிட்ஜெல்லாம் வேணும்னா எடுத்துக்கலாம்.
சாப்பிட்றது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ம்
நல்லா வெயிலுக்கு குளிச்சுட்டு வந்துட்டு இந்த மாதிரி சுட சுட சாப்பிட்ற சுகமே தனி. அதுவும் இந்த வாழை இலையில சாப்பிட்ற சுகமே தனியோ தனி.
அப்பளம் இருந்தால் நல்லா இருக்குல்ல, பருப்பு சாம்பார் கூட.
ஆஹா, எனக்கு சட்னிக்கெல்லாம் பிடிக்காது.
எனக்கு அப்பளமும் பருப்பு சாம்பார் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு இந்த மாதிரி சட்னிக்கு வந்துட்டு நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் நிறையா போட்ட ஆம்லேட் சொல்லும் போதே வாய் ஊறுது. அதை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
வெள்ளிக்கிழமை கண்ணு, வெள்ளிக்கிழமை
ஸோ சட்னி வந்து நல்லா நிறையா வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் அப்படியே கேபேஜ் நல்லா கை நிறைய எடுத்து வச்சு முட்டைக்கோசு வச்சு அதையும் நல்லா மிக்ஸ் அடிச்சு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து சுவையான ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு சாப்பிடலாம்.
முட்டைக்கோசுன்னு சொல்லுங்க, அதுவே நல்லா இருக்கு. ம்
சூப்பராக இருக்கும்.
செய்கிறவங்க வந்து எல்லாத்துக்கும் செய்கிறாங்க, ஆனால் சாப்பிட்றவங்க வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் போட்டு சாப்பிட்டுக்கிறாங்கப்பா.
ஹலோ, வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி நான் போட்டேன். இல்லை, இது வந்து உனக்கான ஒரு வாய்
எனக்கு நானே சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கே சாப்பிட்டுக்கிறாங்க.
கிடையாது. நான் பாரு, என்னை விட உனக்கு அதிகமாக முட்டைக்கோசு வச்சு தரேன்.
எனக்கு அப்படி சாப்பிட்டா பிடிக்காது, தனித்தனியாக சாப்பிட்டா தான் பிடிக்கும்.
நீ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு.
எனக்கு வர வரன்னு சாப்பிட தான் பிடிக்கும். எனக்கு நிறைய இருக்கனால ஒரு மாதிரி இருக்கு.
நீங்களாம் வர வரன்னு சாப்பிட்ற கேஸ், நாங்களாம் சொதம்பா சாப்பிட்ற கேஸ்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு எவ்வளோ பெரிய ஃபேவரட்டான குழம்பா இருந்தாலும் ஃபஸ்ட்டு பொரியல் தான் சாப்பிடுவேன். அப்படியே சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. பொரியலில் பச்சை மிளகா இருக்குல்ல, அதை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன பச்சை மிளகாவா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது காரமாலாம் இருக்காது. ஏன்னா என்ன மாதிரி பச்சை மிளகா சாப்பிட்ற கேஸும் இருப்பாங்க. பச்சையாக கிடையாது, சமையலில் இருக்கிறது சூப்பராக இருக்கும்.
ஸோ அந்த பொரியலில் வர பச்சை மிளகாயை அப்படியே சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
எஸ், செம்மையாக இருக்கும். பச்சை மிளகாவோட அந்த இது சூப்பராக இருக்கு.
பேசாமல் அடுத்து பச்சை மிளகாயிலேயே ஒரு பொரியல் செய்யலான்னு இருக்கோம்.
அப்படி சாப்பிட்டா நல்லா இருக்காது. இந்த பச்சை மிளகாவும் கம்மஞ்சோருக்கு ஒரு எண்ணெயில் பொரிச்ச மாதிரி பச்சை மிளகா கொடுப்பாங்கல்ல, அதுவும் சூப்பராக இருக்கும்.
ம், அது என்னோட ஃபேவரட். ம்,
மோர் மிளகாயை விட அது நல்லா இருக்கும்.
என்ன ஜிபி சாப்பிட்டு முடிச்சாச்சா?
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ம் சரி, லவ் ஸ்டோரி சொல்கிறேன்னு தான் இந்த வீடியோவே ஆரம்பித்தோம்.
ஆமா, நம்ம வெளியெல்லாம் போனதுனால சுத்தி க்ரௌடா இருந்ததுனால லவ் ஸ்டோரி சொல்ல முடியல.
எங்கே லவ் ஸ்டோரி?
ஏன்னா பேச ஆரம்பிக்கும் போது எல்லாம் திரும்பி திரும்பி பாக்குறாங்க வெளியே போனப்ப. அதனால இப்ப இங்க சொல்லிடலாம்.
ம் ஓகே சரி, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அந்த ஸ்கூல் ஃபோட்டோ போட்டு இதில் எங்கே நாம் இருக்கோன்னு சொன்னோமே, அதை சொல்லிடுவோமா?
ஆமா ஆமா, நான் வந்து ரெண்டாவது லைன்ல இருப்பேன். இவங்க வந்து கடைசி லைன்ல தீபனேஷ் அவங்களோட இருப்பாங்க.
ம்
என்னன்னா கா நான் வந்து ஸ்கூல்ல இவங்களை பார்த்ததே கிடையாது. எல்லாரும் வந்துட்டு என்ன நீங்க வந்து ஒரே இதுல ஸ்கூல்ல படிச்சுக்கிறீங்க, பார்த்தது கூட இல்லைன்னு கேட்பீங்க.
எங்கள் ஸ்கூலில் ஆக்சுவலாக பேசிக்கவே கூடாது.
நான் படிச்ச ஸ்கூல் வந்துட்டு எஸ்பிபி ஹை ஸ்கூல்ல தான் நாங்கள் ரெண்டு பேருமே படித்தோம்.
ம்
ஆனால் அங்கே பசங்க பொண்ணுங்க பேசவே கூடாது. பசங்க ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப அதிகம், உட்காரவே முடியாது. கீழே எல்லாம் உட்காந்துருப்பாங்க. ஐம்பது பேர்த்து அறுபது பேர் இருப்பாங்க. அறுபது பேர் இருப்பாங்களா?
அறுபது பேர் நம்ம படிக்கும்போது. ஆமாம்,
அறுபது பேர் இருப்பாங்க. நிறைய பசங்களோட பேரும் தெரியாது, பார்த்ததும் கிடையாது. ஏதாவது ஒன்று ரெண்டு பசங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பாங்கல்ல, ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க், அவங்கள தான் தெரியும். ஏன்னா கிளாஸ்ல கூப்பிட்டு கை தட்ட வைக்கிறது, ஹானர்லாம் பண்ணுவாங்கல்ல, அதனால அவங்கள தெரியும். இவங்கள நான் பார்த்ததே கிடையாது.
நான்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் ரேங்க் எடுத்தால் தானே என்னெல்லாம் பார்க்கறதுக்கு.
ஆனா எல்லாரும் நினைப்பாங்க பார்த்ததே இல்லை அப்புறம் எப்படி அப்படின்னு கேட்பாங்க.
ம்
அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு.
ம் ம் ஆ சரி
சரி, இப்ப நான் உன்னை ஒரு கொஸ்டின் கேட்கறேன். சரி, நான் உன்னை பார்த்ததே இல்லை, அதனால உன்னை எனக்கு அடையாளம் தெரியல.
சரி.
நீ நீ எப்ப என்னை பார்த்த?
எ- நான் உன்னை ஸ்கூல்ல எல்லாம் பார்த்துருக்கேன். நான் அதான் கிரிஜா மிஸ் கிட்ட மேம் டீச்சர் இது பார்ப்பாங்க.
ம் ஹலோ, நான் திட்டு வாங்கல மிஸ்,
கிரிஜா மிஸ் கிட்ட திட்டு வாங்கிட்டு இருந்தேன். ஐப்ரோலாம் நைன்த் படிக்கும் போது ஐப்ரோ எடுத்துட்டு வந்து ஸ்கூல் தானே படிக்கிற, எதுக்கு இப்படி ஐப்ரோ எடுத்துட்டு மேக்கப் போட்டு ஸ்கூலுக்கு வர அப்படின்னு ஒன்று திட்டினாங்க.
அப்படிலாம் சொல் திட்டவே கிடையாது. என்கிட்ட மேக்கப் ப்ராடக்டா போகணும், ஒரு நெயில் பாலிஷ் கூட என்கிட்ட இல்லை அப்போ.
எனக்கு ஞாபகம் இருக்கு.
அப்புறம் எப்படி திட்டுவாங்க?
இல்ல, எனக்கு ஞாபகம் இருக்கு. எனக்கு அந்த மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. ஸ்கூல் டைம்ல ஒன்று பார்த்த மாதிரி.
ம் அது வேணா உண்மைதான்.
ஸ்கூல் டைம்ல அது ஒரு ஒரு இன்சிடென்ட் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் எனக்கும் ஒன்னு எல்லாம் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை.
இல்ல ஆக்சுவலா வந்துட்டு அது என்னன்னா, நான் வந்து மேக்கப் போட்டு அப்படி திட்டுவாங்களே, அப்போ வந்து நமக்கு தெரட்டி ஃபங்க்ஷன் எனக்கு டென்த்தில்.
ஏன்னா நிறைய பேர் கசமசான்னு இருக்கிறதுனால.
அப்போ தெரட்டி ஃபங்க்ஷன் அப்போ ஐப்ரோ பண்ணுவாங்க இல்லையா மேக்கப் போடுறதுக்காக. அப்போ வந்து ஐப்ரோ பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஓகேவா? அப்போ வந்து எல்லாருமே என்னடி மூஞ்சே மாறிச்சு, பொம்மை மாதிரி இருக்க பொம்மை மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. கிரிஜா மிஸ்ஸும் வந்து என்னை பார்த்துட்டு, அதாவது மேக்ஸ் மிஸ் வந்து பார்த்துட்டு, யாரும்மா நீ புதுசா இருக்க எந்திரி அப்படின்னாங்க. எல்லாரும் இப்போ சிரிச்சாங்க. அப்புறமா நான் தான் மேம் ஐப்ரோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இந்த சின்ன வயசுலலாம் ஐப்ரோ பண்ணாதீங்க, ஏன் அதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. மேம் ஃபங்க்ஷனுக்காக பண்ணாங்க, இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன், அவ்வளோதான். ஆனா மேக்கப் போட்டு வந்துட்டு திட்டினாங்க அப்படி இப்படிலாம். என்கிட்ட ஒரு ஐலைனரும் கிடையாது, ஐலைனர் கிடையாது, ஒரு இது கிடையாது, எதுவுமே நான் பண்ணது அப்ளை பண்ணதே கிடையாது அப்படிலாம்.
நாங்களாம் பசங்களாம் அப்படிதான் பேசிக்குவோம். ம்.
ஆனா இப்ப நாங்க பேசினதுக்கு அப்புறமா இவங்க ஸ்கூல்ல தான் படிச்சாங்கன்னு கண்டுபிடிச்சதுக்கு வந்துட்டு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து என் ஃப்ரெண்டு வந்து பேர் பிரியதர்ஷினி, அவளும் நானும் பக்கத்து பக்கத்துல உட்காந்துருந்தோம் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது.
ம்.
அப்போ வந்து அவ கண்ணு வந்து கலங்கிட்டே வந்தா, தலையில இடிச்சுட்டு தலை தேய்ச்சிக்கிட்டே வந்தா.
சரி. ஆ.
என்னடி ஆச்சுன்னு கேட்டா ஒரு பையனோட பேர் சொல்லி அவன் வந்து வேகமா ஓட விளையாண்டு இருக்கும்போது என்னை இடிச்சுட்டான், வலிக்குது, சாரி கூட கேட்கலன்னு சொல்லிட்டு போனான். சரி அப்படின்னு விட்டுட்டேன் நான்.
ம்.
அப்புறமா இங்க மேரேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து இடிச்சுட்டேன், பிரியதர்ஷினின்னு அந்த பொண்ணு வேகமா எனக்கே வலிச்சிச்சுன்னு அப்படின்னு தீபனே சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓ அந்த பையன் தான் இந்த பையனா அப்படின்னு அப்பதான் சிங்க் ஆச்சு.
அது என்ன நடந்தது?
ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த இன்சிடென்ட்னால கிராஸ் செக் பண்ணி கூட தான் படிச்சாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணேன். ரெண்டாவது வந்துட்டு அந்த போட்டோ போட்டோல நான் இங்கே தான் இருக்கேன், நீ இங்கே தான் இருக்கேன்னு காமிச்சதுக்கு அப்புறமா அம்மா நம்ம கூட தான் படிச்சுப்போம் போலங்கிறது அப்பதான் தெரிஞ்சிச்சு.
ம்ஹும்.
ம்
இல்லைன்னா நான் கூட படிக்கவே இல்லைன்னா நீ இது பண்ணியிருப்ப. ம்.
ஆமா. ஆ இப்போ வந்து எல்லா என்ன விஷயம்னா, டென்த்தில் ஒன்றா தான் படித்தோம்.
சரி.
ஆனால் டென்த்தில் வந்துட்டு நாங்கள் பார்த்தது கிடையாது, பேசுனது கிடையாது.
ஆமா.
எனக்கு பார்த்த மாதிரி ஞாபகமும் இல்லை. ஃபோட்டோ வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அதுக்கப்புறமா பார்த்த மாதிரி இருக்குன்னு. ஆனால் நாங்கள் எங்கே பார்த்தோம் என்னங்கிறது வந்துட்டு அது தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் வந்து டென்த்து முடிச்சதுக்கு அப்புறமா டிப்ளமா மூணு வருஷம் படித்தேன் எஸ்எஸ்எம்ல.
நான் கேரளா போயிட்டேன்.
அதுக்கப்புறமா இவங்க வந்து அப்போ கேரளா, நான் டென்த் டென்த்து படிச்சதுக்கப்புறம் நீ டுவெல்த்து பண்ணல, மொட்டை மத்தையில் வந்து ஒரு வாட்ஸ்அப் ஸ்கூலில் வந்துட்டு டுவெல்த்து பண்ணாங்க.
ஆமா. ஆமா, டுவெல்த்து பண்ணேன்.
நான் வந்து டிப்ளமா எஸ்எஸ்எம் குமாரபாளையத்தில் பண்ணேன். அப்புறமா அவங்க வந்துட்டு கேரளா போயிட்டாங்க.
கேரளா போயிட்டேன்.
நான் வந்து பொள்ளாச்சி போயிட்டு சேலம் வந்து ஐஐஎஸ்டியில் படிக்க வந்துட்டேன். நான் எங்கேயுமே படிக்கிற அதுக்கப்புறம் கனெக்ஷன் எதுவுமே கிடையாது. ஆனால் எப்படி பார்த்தங்கிறத தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.
ஓகே, நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம் பாய்.
அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.